ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெத்திலி கருவாடு தொக்க பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான நெத்திலி கருவாடு வச்சு தொக்கு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். Kerala சமையலில் நெத்திலி குட்டி குட்டி கருவாடை வச்சு நம்ம இன்றைக்கி தொக்கு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருந்தால் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நெத்திலி கருவாடுல சூடாக இருக்கிற தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். நல்லா கருவாடு முங்குற அளவுக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு சூடாக இருக்கிற டைமில் கை விடாமல் இது மாதிரி கரண்டியில் ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுக்கும்போது கருவாடு நல்லா க்ளீன் ஆகி வரும். இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிண்டி கொடுத்தீங்கன்னா இப்போ பாருங்க கருவாடு எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வருது பார்த்தீங்களா. இப்போ அதே சமயம் கருவாடு உடஞ்சி போகாது. நீங்கள் கலக்கும் போது மெதுவாக கலக்கிட்டு ஒரு ரெண்டு தடவை இங்கே பாருங்க நிமிஷத்துக்கு இது மாதிரி கலந்து கொடுத்துட்டேன்னா தண்ணி எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வருது பார்த்தீங்களா. இதுல இருந்து அழுக்கெல்லாம் போயிடும். இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நார்மலாக இருக்கிற தண்ணியில ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க கருவாட்டை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா கழுவி எடுத்துன்னு வரதுல கருவாட்டில் உப்பு இருக்காது. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே குட்டி குட்டியாக இருக்கிற கருவாட்டில் அந்த அளவுக்கு உப்பு இருக்காது. அதனால தாராளமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு கருவாட்டில் பிடிக்கிற மாதிரி கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி கருவாட்டை மாற்றி வச்சுக்கோங்க. பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே உப்பும் மிளகாத்தூளும் போட்டு எடுத்து வச்சுக்கோம்ல, கருவாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு கருவாட்டை ஒரு பத்து நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கருவாடு இந்த எண்ணெயில நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. கருவாட்டை மட்டும் வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இருக்கிற கருவாடெல்லாம் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. கருவாட்டை வறுத்துட்டு பாக்கி இருக்கிற எண்ணெயிலேயே இருபது பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கேன். பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, தொக்குக்கு நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு துண்டு இஞ்சியை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கேன், இஞ்சியும் உள்ள சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி எடுத்துருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் சேர்ந்து வாசனை வர வரைக்கும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க நம்ம சேர்த்த இஞ்சியும் பூண்டும் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வரும்போது நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு பழுத்த நாலு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம மசாலாவோட பச்சை வடை போய் தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ நல்லா கிண்டி கொடுத்துட்டு தக்காளியோட சேர்த்து நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம தக்காளி சேர்த்து எந்த அளவுக்கு நல்ல மசாலாவோட பச்சை வடை போய் தக்காளி கிரேவி கிரேவி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி மசாலாவோட பச்சை வடை போய் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முன்னாடியே வறுத்து மாற்றி வச்சிருக்கோம்ல கருவாட்டை உள்ள சேர்த்துக்கோங்க. கருவாட்டை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மசாலாவோட கருவாட்டை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாலாவோட நல்லா கருவாடு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? கருவாடை மாற்றி வச்சோம் பார்த்தீங்களா? அதுலேயே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு நல்லா மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கம கமனு வாசனையோட நெத்திலி கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும், ஒரு தட்டு சா சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் நெத்திலி கருவாடு வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை தொக்கு பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த கருவாடு ஒன்று கூட உடையாம எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.